Welcome to Samsul Stories. ஒரு தையக்கடையில் தேவையில்லாத துணிகளை வந்து எப்படி வெட்டி எறிவாங்களோ அந்த மாதிரி hiv பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய உயிரணுக்களில் இருந்து அந்த hiv வைரஸை மட்டும் தனியாக வெட்டி எரிஞ்சிருக்காங்க விஞ்ஞானிகள். ஸோ இதன் மூலமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, hiv வைரஸை நம்மளால் முழுவதுமாக குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்றைக்கி வீடியோவில் இதை பற்றி தாங்க பேச போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறலாம். புதிய வீடியோக்களுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஷயத்தை வந்து ரொம்ப சுருக்கமாக பார்க்கணும் அப்படின்னாங்க, ஃபஸ்ட்டு வந்து ஹெச்ஐவினா என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதாவது hiv அப்படிங்கிறது வந்து முறையற்ற பாலியல் உறவுகள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு கொடிய நோய். ஒரு 10 வருஷம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, hiv பாதிக்கப்பட்டவங்களோட நம்ம இருக்கக்கூடாது, வாழக்கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க சாப்பிட்ட சாப்பாடை நம்ம சாப்பிடக்கூடாது, அவங்களோட பழக்க வழக்கமாக வச்சுக்கக்கூடாது, ஒரு அவங்க குடித்த அந்த தண்ணி பாத்திரம் இருக்குல்ல, அந்த பாத்திரத்தில் நம்ம கூட தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி hiv பாதித்தவங்க வந்து அதிக நாள் உயிரோடலாம் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் இல்லை. இன்றைக்கி வந்து மருத்துவ உலகம் வந்து ரொம்ப வேகமாக முன்னேறிடுச்சு. hiv வந்து அந்த வைரஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், அந்த மனிதனை வந்து நம்ம வாழ வைக்கலாம். ஆனால் வந்து முழுவதுமாக குணப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுவுமே வந்து இன்னைக்கு நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தாச்சு. கடந்த 2020 வந்து எமினெலே ஜெனிஃபர் இந்த மாதிரி வந்து ஒரு 2 பெண்கள் வந்து மூலக்கூறுகளை வெட்டி எடுக்கிற ஒரு விஷயத்தில் வந்து நோபல் பரிசு வாங்கினாங்க. கடந்த 2020 வேதியியலுக்கான நோபல் பரிசு வாங்கினாங்க. ஸோ வந்து அதை மையமாக வச்சு தான் இன்றைக்கி இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது க்ரிஸ்ப்ர் அப்படிங்கிற ஒரு மரபணு எடிட்டிங், நம்ம வந்து யூடியூப் சேனலுக்காண்டி வீடியோ எடிட்டிங் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி க்ரிஸ்ப்ர் அப்படிங்கிற ஒரு மரபணு எடிட்டிங். இந்த மரபணு எடிட்டிங் மூலமாக hiv பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய உயிரணுக்கள்ல இருந்து அந்த hiv வைரஸை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்திருக்காங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 48 மணி நேரம், ஒரு 48 வாரங்களுக்கு அப்புறமும் கூட அந்த மனிதனுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பாதிப்புகள் ஏற்படுதா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவே இல்லை. அவங்க வந்து நல்லா இருக்காங்க. இருந்தாலும் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதற்கான ஆராய்ச்சிகள் வந்து இன்னும் போயிட்டே இருக்கும், உடனே வந்து நம்ம வந்து குணப்படுத்திட முடியாது, இன்னும் பலகட்ட ஆராய்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த எக்ஸிஷன் பயோதெரபிட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் hiv பாதிக்கப்பட்ட ஒரு 3 நபர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு மரபணு எடிட்டிங் சிகிச்சை, அதாவது க்ரிஸ்ப்ர் அப்படின்னு சொல்லப்படுற மரபணு எடிட்டிங் சிகிச்சையை வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் ஒரு 48 வாரங்களுக்கு வந்து அவங்கள ஃப்ரீயாக விட்டாங்க. ஆனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் அவங்களுக்கு ஏற்படவே இல்லை.
ஸோ வந்து இந்த மருத்துவ ஆராய்ச்சியை வந்து யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து நார்வேல இருக்கிற ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழக மருத்துவ விஞ்ஞானிகள் தான் இந்த ஆராய்ச்சியை பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த சிகிச்சை அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ஆனால் வந்து அது உடனே நடக்காது, இன்னும் பல கட்ட ஆராய்ச்சிகள் நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஒரு HIV பாதிக்கப்பட்ட மனுஷனுக்கு வந்து ரொம்ப ஆற்றல் மிக்க சிகிச்சைகளை அளித்தால் கூட அவனை வந்து அந்த HIV வைரஸை வந்து நம்மளால் வந்து முழுவதுமாக குணப்படுத்த முடியாது. அந்த HIV virus அப்படிங்கிறது வந்து அந்த உடம்புல வந்து செயலிழந்த நிலையில் வேணால் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து எந்த விதமான மருந்துகளை வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா ஆன்டி ரெட்ரோ வைரல் அப்படிங்கிற ஒரு சிகிச்சைக்கான ஒரு மருந்துகளை தான் கொடுக்குறாங்க. அதை வந்து வருஷமெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சடனாக வந்து நிப்பாட்டினா கூட அந்த செயலிழந்த HIV virus வந்து மறுபடியும் செயல் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியான மருத்துவ முறைகள் தான் இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை இந்த க்ரிஸ்ப்ர் அப்படிங்கிற இந்த மரபணு எடிட்டிங் உயர்தர சிகிச்சை வந்து ஆக்டிவ் ஆச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு மனிதன்கிட்ட இருக்கிற அந்த HIV வைரஸை நம்மளால் முழுவதுமாக குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு இன்னும் எவ்வளவு கட்ட ஆராய்ச்சிகள் தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோவுடைய விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வேறொரு விஷயத்தை பற்றி இன்னும் தெளிவாக பேசலாம். நன்றி.